குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குருசாஸ்தா பரபிரம்மா தத்மஸ்ரீ குருவே நமக. குரு நன்றாக வாழ்க. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். நவகிரகங்கள்லேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானோட வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குரு பகவான் எந்த வீட்டில் வக்கரம் அடைஞ்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலசக்கரத்தோட ரெண்டாவது வீடு, தனம், வாக்கு, குடும்பம், இந்த மூணையும் குறிக்கக்கூடிய இடத்துல தான் அவர் வக்கரம் அடைஞ்சிருந்தாரு. இப்போ வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த காலசக்கரத்தோட ரெண்டாவது வீட்டில் குரு பலமிழந்துட்டார் அப்படிங்கும்போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனம், காசு பணம் அப்படிங்கிறது வந்திருக்காது. வாக்கு, கொடுத்த வாக்கு அப்படிங்கிறத காப்பாற்றிருக்க முடியாது. குடும்பம், குடும்ப உறவுகள்லையும் பல சர்ச்சைகள், சிக்கல்கள், இது எல்லாத்தையுமே குரு பகவானோட அந்த பலமிழந்த காரணத்தால கெட்டு போயிருக்கோம். இப்போ அந்த இடத்துல குரு பகவான் பலம் அடைகிறார். அப்போ அவரோட பார்வைக்கும் பலம் கிடைக்குது. குரு பகவான் தான் இருக்கிற வீட்டிலேருந்து அஞ்சு ஏழு ஒம்பது இந்த மூணு வீட்டை பார்க்குறாரு. அந்த வகையில் கன்னிராசி, விருச்சிக ராசி, மகர ராசியை குரு பகவான் பார்க்குறாரு. இப்போ பலமடைகிற குரு உங்களோட ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போறார். அதாவது குரு பகவான் பலமடைகிற இந்த நிகழ்வு, வக்கர நிவர்த்தி அடைகிற நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரிக்கு பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூச தினத்தன்று நிகழுது. அப்படிங்கிறதால அன்றைய தினத்துல காலையிலேயே முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சுட்டு மாலை நேரத்துல குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வெள்ளை கொண்ட கடலையை நெய்வேத்தியமா படைச்சு ஏலபாலைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இந்த குரு வக்கர நிவர்த்தி காலகட்டத்துல கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும். சரி, இப்ப உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட வக்கர நிவர்த்தி காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களோட ராசிக்கு அஞ்சாவது இடத்துல இவ்வளவு நாளா வக்கரம் அடைஞ்சிருந்தாரு. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல தான் குரு இருந்து பலமிழந்து போயிட்டார். நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருந்தார். அவரோட பார்வையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான இடங்கள். ராசிக்கு பாக்கியஸ்தானம் ஒன்பதாவது வீடு, லாப வீடு பதினொன்றாவது வீடு, ஒன்றாவது வீடு, சொந்த ராசிக்குள்ள பார்வை. இவ்வளவு அதி அற்புதமான இடங்கள்ல குரு பகவான் இருந்தாரு. ஆனா பலமிழந்து போயிட்டார் அப்படிங்கிறதால பெருசா அவரால் கொடுக்க முடியல. அதே நேரத்துல இந்த வக்கரம் அடைஞ்சார் பார்த்தீங்களா குரு, இந்த வக்கரம் அடையிறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியாச்சும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய நன்மை அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில நடந்தே தீர்ந்திருக்கணும். ஏழரை சனி காலகட்டத்துல கடைசி பகுதியில நீங்க இருக்கீங்க. இப்ப குரு உங்களுக்கு சாதகமா இருந்தார் இந்த வக்கரம் அடையிறதுக்கு முன்னாடி, அப்ப ஏதாவது கொடுத்துருப்பார்.
வக்கரம் அடைஞ்ச காலகட்டத்தில் இந்த கொடுத்த கையில் இருந்த காசு பூரா செலவாயிடுச்சு. திடீர்னு நல்லா இருந்தேன், இப்போ மறுபடி என் கையில் பத்து ரூபா கூட இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டாந்து விட்டுட்டாரு. இருந்தாலும் ஓரளவுக்கு கடங்கண்ணி எல்லாம் கொஞ்சம் அடைஞ்சு ஒரு நகை நட்டெல்லாம் மூட்டு ஓரளவுக்கு நம்ம முன்ன இருந்ததை விட இப்போ நல்லா இருக்குண்டா அப்படிங்கிற திருப்தி இதுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். காரணம் என்னன்னா, கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் இப்போ பலமடைகிறார். குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. இந்த வக்கர காலகட்டத்தில் சகோதர உறவுகளுக்குள்ள பிரச்சனையை கொடுத்துருப்பார். அண்ணன் தம்பிகளுக்குள்ள குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர் வகையில் மனக்கசப்பு அப்படிங்கிறத கொடுத்துருப்பார். அது அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், உங்களை விட வயதில் மூத்தவர்கள்ட்ட தேவையற்ற பிரச்சனைகள், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது உருவாயிருக்கும். பெரிய அளவில் இல்லைன்னாலும் கண்டிப்பாக பிரச்சனை அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதோட ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி அப்படிங்கிறப்ப விரய செலவுகள் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. ஆனால் அவரோட பார்வை ராசிக்கு கிடைக்குது அப்படிங்கிறதால சுப செலவுகளும் வந்திருக்கும், அசுப செலவுகளும் வந்திருக்கும். ரெண்டும் கலந்த கலவை தான். ஒரு கல்யாணத்துக்கு போய் மோதிரம் போட்டிருப்பீங்க, ஒரு காரிய வீட்டுக்கு போய் வாக்கரிசி எடுத்திருப்பீங்க. இப்படி ரெண்டும் கலந்த செலவு அப்படிங்கிறதா வந்திருக்கும். அதுமாதிரி ஒரு இடம் வாங்கி போட்டிருந்திருப்பீங்க, ஒரு இடத்த விற்றுருப்பீங்க, இப்படியும் நடந்திருக்கும். ஒரு கலவையான பலன் தான். ஆனால் நமக்கு பெருமளவு நன்மை நடந்துச்சா அதனால் அப்படின்னா இல்லை. சரி, இப்போதான் பலம் அடைஞ்சிட்டாரே ஜோசியரை, இதுக்கு மேலே என்ன செய்வார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது அஞ்சாவது வீட்டில் குரு பலம் அடைகிறார் அப்படிங்கும்போது பூர்வீக சொத்து தொடர்பான வில்லங்கங்கள் எல்லாம் அகலப்போகுது. அது உங்களுக்கு பங்காளிகள் வகையில் இருக்கலாம், இல்லை யாரோ ஒரு வகையில் சொத்து தொடர்பான விவகாரங்கள்ல இருக்கிற பிரச்சனை நீங்கும். சொத்து தொடர்பான விவகாரங்கள் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது உங்களை தேடிக்கிட்டு வந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஒரு இடம் விற்கலாம், இடம் வாங்கலாம், இல்லை ரியல் எஸ்டேட்டு, தரகு, கமிஷன் ஏஜென்சி இந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவங்க இவங்களாம் நிறைய வியாபாரம் பண்ணி பத்து ரூபா கூடுதலாக வருமானம் பண்ணக்கூடிய யோகம் அப்படிங்கிறத இப்போ குரு உங்களுக்கு கொடுப்பார். அப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, தரகு, கமிஷன் புரோக்கர் ஏஜென்சி வச்சுருக்கவங்க, இவங்க எல்லாமே தொடர் முயற்சிகள் அப்படி செஞ்சீங்கன்னா லட்சாதிபதி ஆகக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அதோட குரு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதிங்கிறதால சகோதர ஒற்றுமை அப்படிங்கிறது பலப்படும். பிரிஞ்சு போன அண்ணன் தம்பி கூட இப்போ ஒன்று சேரலாம். ஒரு நல்லது கெட்டதில் பார்த்துட்டு சரி போடா நமக்குள்ளே என்ன பேசிக்குவோவா அப்படின்னு சமாதானமாக போகலாம். அது மாதிரி விரய செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப விரய செலவுகள் வரும். வீடு கட்டலாம், பிள்ளைகள் ருதுவாகக்கூடிய சடங்கு செய்யலாம், குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றலாம், காது குத்தலாம், ஒரு கெடா வெட்டலாம், பொங்க வைக்கலாம், குடும்பத்தோட பெரிய பெரிய ஆலயங்களுக்கு யாத்திரை போகலாம், தொலைதூர புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை போகலாம், பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம், வீடு மராமத்து பணி செய்யலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்கலாம், தொழில் தொடங்கலாம், புதுசாக ஒரு தொழில் தொடங்கி அதுக்கு நவீன உபகரணங்கள் வாங்கலாம், தொழிலை விரிவு செய்யலாம். இப்படி வெறும் சுப செலவுகள் அப்படிங்கிறது உங்களை நோக்கி வரும். அந்த செலவுகளை செஞ்சால் அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் அதை விட பல மடங்கு வருமானம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கொடுக்க போகிற ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் இந்த குரு பகவானோட வக்கிர நிவர்த்தி காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலில் பிரபலமடையக்கூடிய வாய்ப்பு. அதாவது பத்து ரூபா நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது அடுத்த விஷயம், அது லாபம், பணம், வருமானம் அதை குறிக்குது. ஆனால் அந்த தொழிலில் ஏதாவது புதுசாக செஞ்சு இவன் பெரிய ஆள்றா, இவனை மறந்தையா இருக்கணும் அப்படின்னு நாலு பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நிச்சயமாக உங்களுக்கு இந்த குரு பகவானோட வக்கிர நிவர்த்தி காலகட்டம் கொடுக்கும். நீங்கள் என்ன துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் நீங்கள் புகழ்பெற்று வரக்கூடிய சாதகமான அம்சங்கள், வாய்ப்புகள் தேடி வரும். புகழ் மிக்கவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, மிகப்பெரிய புகழ் மிக்கவர்களோட பக்கத்தில் உட்காந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே ஒரு விபரீத அற்புதமான யோகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி கிடைக்க போகுது. இதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஒரு டிவி துறை, நாடகத்துறை, பொதுத்துறையில் இருக்கிறவங்களாம் பிரபலம் அடையக்கூடிய வாய்ப்பு, ஒரு விவிஐபி ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. குரு பகவானோட பார்வை ராசிக்கு ஒன்பதாவது வீடு. உங்க நீங்கள் தேடிட்டு இருந்த வாய்ப்புலாம் உங்களை தேடி வரும். எனக்கு நிறைய திறமை இருக்குது, இந்த துறைக்குள்ள நான் பெரிய ஆளு தான், என்னை விட ஒன்றும் இல்லாதவங்களாம் முன்னுக்கு வரேன், ஆனால் எனக்கான வாய்ப்பு கிடைக்கல, ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்புகளுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். வீட்டிலேயே படுத்திருந்தா கிடைக்காது, தேடி அலையணும். நாயாபேயா அலைஞ்சாதான் நாலு பேருக்கு மத்தியில் மதிப்போட வாழலாம், வாய்ப்புகள் கிடைக்கும். அதுமாரி பண்ணை தொழில் செய்கிறவங்க, ஆடு மாடி கோழி வளர்க்குறங்கிறவங்க பெரிய வருமானம் பார்க்கலாம். லாப வீட்டில் குரு பார்வை விழுவுது, காசு பணத்துக்கு பஞ்சமில்லாத ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகும். சொந்த வீட்டிலேயே குரு பார்வை விழுவுது அப்படிங்கிறப்ப குரு வலுவடைகிறார் அப்படிங்கிறதால ஏழரை சனியோட இந்த கடைசி கட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடிய போகுது. அந்த கடைசி கட்டம் உங்களை பெரிய அளவில் எந்த பாதிப்பும் கொடுக்காது அப்படிங்கிற அளவுக்கு குரு பகவானோட அருள் பார்வை அப்படிங்கிறது உங்களை காத்து நிற்கும். அப்படி ஒரு அற்புதமான யோக பலன்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு பல நீண்ட நாட்களுக்கு பிறகு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். தொழில், வியாபாரம், குடும்பம், நட்பு, அரசியல், இப்படி கலைத்துறை, சகல துறையிலையும் சாதனை படைக்கக்கூடிய நபர்களா மகர ராசிக்காரர்கள் இருக்க போறீங்க அப்படிங்கிறது தான் ஒரு நற்செய்தி இந்த குரு பகவானோட வக்கிர நிவர்த்தி காலகட்டத்தில். தைப்பூசத்தன்னைக்கு குரு பகவான் வக்கிர நிவர்த்தி அடைகிறாரு. குளிச்சு முழுவிட்டு மாலை நேரத்தில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வெள்ளை கொண்டை கடலையை மாலையா சாத்தி குரு பகவானை மனசார வணங்கிட்டு ஒரு ஒன்பது ஏழைகளுக்கு அன்னதானம் அப்படிங்கிறத மட்டும் பண்ணிட்டு வாங்க. சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.